திருச்சி மாவட்டம் தொட்டியம் வட்டம் கமலாபுரம் அன்ன காமாட்சி அம்மன் கோவில் உள்ளது. இந்த ஆலயத்தின் ஆணி மாத தேர் திருவிழா பதினாறு வருடம் கழித்து இன்று மிக விமர்சையாக பக்தர்கள் தூக்கி சென்றனர். முதல் நாள் நிகழ்வில் இன்று கமலாபுரம், கமலாபுரம் புதூர், திருவெங்கடபுரம் ஆகிய ஊர்களுக்கு பக்தர்கள் தோள்களில் சுமந்தவாறு சென்றனர். அப்போது பக்தர்கள் தேங்காய் பழம் உடைத்து அன்ன காமாட்சி அம்மனை வணங்கினர். பதினாறு வருடங்களுக்கு பிறகு இந்த தூக்குத்தேர் திருவிழா நடைபெற்றதால் இப்பகுதியில் ஏராளமான பக்தர்கள் வழிபாடு செய்தனர். இந்த தேர் தூக்கு திருவிழா தொடர்ந்து மூன்று நாட்கள் நடைபெறும். இந்த மூன்று நாட்களிலும் பக்தர்கள் தோள்களில் சுமந்தவாறு இந்த மூன்று ஊர்களுக்கும் சென்று பக்தர்களுக்கு வழிபாடு நிகழ்வில் கலந்து கொள்வார்கள். நாமக்கல் அருகே உள்ள ராசாம்பாளையம் கிராமம் அறியாத ஊற்று செம்மலையில் உள்ள ஸ்ரீ சனீஸ்வரன் சிறப்பு வழிபாட்டு ஸ்தலத்தில் ஆனி மாத முதல் சனிக்கிழமையை முன்னிட்டு இன்று காலை ஸ்ரீ சனீஸ்வரனுக்கு தைலக்காப்பு, பஞ்சாமிர்தம், தேன், பால், தயிர், திருமஞ்சனம், மஞ்சள், சந்தனம், விபூதி கொண்டு அபிஷேகமும் பின்னர் சிறப்பு அலங்காரம் செய்யப்பட்டு சனி பகவானுக்கு நூற்றி எட்டு நாமாவளி, வண்ண நறுமலர்கள் கொண்டு அர்ச்சனையும் பின்னர் மகாதீபம் காண்பிக்கப்பட்டன. பின்னர் சனி பகவான் படம் வைத்து சிறிய தேரில் கோவிலை சுற்றி வந்து பக்தர்களுக்கு காட்சியளித்தார். இந்த சனீஸ்வரன் சிறப்பு வழிபாட்டு ஸ்தலத்தில் ஒவ்வொரு சனிக்கிழமையன்றும் சிறப்பு அபிஷேகம் நடைபெற்று வருகின்றன. வருகை புரிந்த அனைவருக்கும் அன்னதானம் கோவில் சார்பாக வழங்கப்பட்டது. மயிலாடுதுறையில் பழமை வாய்ந்த ஸ்ரீ சாந்தநாயகி சமேத புனிகீஸ்வரர் கோவில் அமைந்துள்ளது. வேத காலத்தில் தட்சன் யாகத்தில் கலந்து கொண்ட சாபம் நீங்க இந்திரன் புனுகு பூனை வடிவம் எடுத்து இங்குள்ள சிவன் மற்றும் சாந்தநாயகி அம்மனை வழிபாடு செய்ததாக புராண வரலாறு கூறுகிறது. மேலும் அடர்ந்த வனமாக இருந்த பகுதியில் புனுகு பூனை உயர்ந்த வாசனை திரவியமான புனுகினை சார்த்தி சிவலிங்கத்திற்கு வழிபாடு நடைபெற்றது என்றும் தஞ்சையை ஆண்ட சோழ மன்னன் இதனை அறிந்து காட்டை சீர்திருத்தி கோவிலை அமைத்தான் என்றும் வரலாறு தெரிவிக்கின்றது. இத்தகைய பழமை வாய்ந்த இக்கோவிலின் எட்டாம் ஆண்டு சமஸ்ராபிஷேகமும் பத்தொன்பதாம் ஆண்டு அறுபத்து மூவர் வீதி உலா விமர்சையாக நடைபெற்றது. இதனை முன்னிட்டு காலை பஞ்சமூர்த்தி, அறுபத்து மூவர், தொகையடியார், ஸ்ரீ மாணிக்க வாசகர், சேக்கிழார், மூலவர் எழுந்தருளி திருமேனிகள் அபிஷேக ஆராதனைகள் நடைபெற்றது. தொடர்ந்து இரவு பஞ்சமூர்த்திகள், அறுபத்து மூவர், நாயன்மார்கள் கோவில் கொடிமரம் அருகே எழுந்தருள செய்யப்பட்டனர். தொடர்ந்து திருவாவடுதுறை ஆதீனம் இருபத்தி நான்காவது குருமகா சன்னிதானம் ஸ்ரீல ஸ்ரீ அம்பலவான தேசிக பரமாச்சாரிய சுவாமிகள் முன்னிலையில் சிறப்பு பூஜைகள் செய்யப்பட்டு பஞ்சமூர்த்திகளுக்கு சோடச தீபாராதனை, மகா தீபாராதனை செய்யப்பட்டது. அறுபத்து மூவருக்கு மகா தீபாராதனை நடைபெற்றது. பின்னர் பஞ்சமூர்த்திகளுடன் அறுபத்து மூவர் வீதி உலா நடைபெற்றது. சிவ கைலாய வாத்தியங்கள், மேளதாள வாத்தியங்கள் முழங்க தீவெட்டி ஏந்தி நடைபெற்ற நிகழ்ச்சியில் வீடுகள் தோறும் பக்தர்கள் தீபாராதனை எடுத்து சுவாமி தரிசனம் செய்தனர்.
சக்தி ஸ்தலங்களில் முதன்மையானதாக விளங்கும் காஞ்சிபுரம் காமாட்சி அம்மன் கோவிலில் ஆனி மாதம் முதல் வெள்ளிக்கிழமையை ஒட்டி தங்கத்தேர் உற்சவம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. தங்கத்தேர் உற்சவத்தை ஒட்டி காஞ்சி காமாட்சி அம்மனுக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் செய்து சிவப்பு நிற பட்டுடுத்தி மல்லிகைப்பூ, மனோரஞ்சிதம் பூ, சம்பங்கி பூ, மலர் மாலைகள், ஆபரணங்கள் அணிவித்து லட்சுமி சரஸ்வதி தேவிகளுடன் சிறப்பு அலங்காரத்தில் மின் விளக்குகளால் அலங்கரிக்கப்பட்ட தங்கத்தேரில் எழுந்தருளி பக்தர்களுக்கு காட்சியளித்தார். பின்னர் மேள தாளங்கள் முழங்க உபயதாரர்கள், பக்தர்கள் தங்கத்தேரினை வடம் பிடித்து இழுத்துச் செல்ல காஞ்சி காமாட்சி அம்மன் கோவில் வளாகத்தில் உலா வந்து பக்தர்களுக்கு காட்சியளித்தார். ஆனி மாதம் முதல் வெள்ளிக்கிழமையை ஒட்டி நடைபெற்ற தங்கத்தேர் உற்சவத்தில் உள்ளூர், வெளியூர், வெளி மாவட்டம், வெளி மாநிலம் என பல்வேறு பகுதிகளிலிருந்து வந்து திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு ஓம் சக்தி பராசக்தி கோஷமிட்டு தங்கத்தேரினை வடம்பிடித்து இழுத்து காஞ்சி காமாட்சி அம்மனை தரிசனம் செய்து வணங்கி வழிபட்டு சென்றனர். நூற்றி எட்டு வைணவ ஸ்தலங்களில் ஐம்பத்தி நான்காவது திவ்ய தேசமாக நெல்லை மாவட்டம் மேற்கு தொடர்ச்சி மலையடிவாரத்தில் திருக்குறுங்குடி அருள்மிகு அழகிய நம்பிராயர் கோவில் அமைந்துள்ளது. இத்திருத்தலத்தில் பெருமாள் நின்ற நம்பி, கிடந்த நம்பி, இருந்த நம்பி, திருப்பாற்கடல் நம்பி மற்றும் திருமலை நம்பி என்று ஐந்து திருக்கோலங்களில் பக்தர்களுக்கு அருள் பாலித்து வருகின்றார். இதில் திருக்குறுங்குடி ஊருக்கு மேற்கே மகேந்திரகிரி மலை மேல் ஸ்ரீதேவி பூதேவி சமேத திருமலை நம்பி நின்ற கோலத்தில் பக்தர்களுக்கு அருள் பாலித்து வருகின்றார். ஆழ்வார்களில் ஒருவரான திருமங்கை ஆழ்வாருக்கு முக்தி கொடுத்தது மலை நம்பி. இங்கு ஒவ்வொரு சனிக்கிழமைகளிலும் பக்தர்கள் நம்பி ஆற்றில் புனித நீராடி பாத யாத்திரையாக நடந்து சென்று சுவாமி தரிசனம் செய்து வருகின்றனர். இந்த மலைக்கோவிலில் ஆண்டுதோறும் ஒரு கோட்டை எண்ணெய் காப்பு திருக்குறுங்குடி ஜீயர் மடத்தால் தொன்று தொட்டு நடத்தப்படுகின்றது. ஒரு கோட்டை எண்ணெய் காப்பு என்பது இருநூற்றி பதிமூன்று லிட்டர் ஆகும். இதற்காக தூய எள் வாங்கி பிற பொருட்கள் கலப்படம் இல்லாமல் மரசக்கில் ஆட்டி நல்லெண்ணெய் எடுப்பர். ஒரு கோட்டை எண்ணெய் காப்பு தினமான இன்று காலை மலைக்கோவில் நடை திறந்ததும் காலை சந்தி பூஜைகள் நடைபெற்றது. மூலவர் சன்னதி முன்பு நவகலச பிரதிஷ்டை செய்து புண்ணியாக வாஜனம் வருண ஜெபம் நடத்தப்பட்டது. தொடர்ந்து திருக்குறுங்குடி பேரருளாளர் ராமானுஜ ஜீயர் சுவாமிகள் நல்லெண்ணெயை தொட்டுக் கொடுக்க மூலவர் மலை நம்பிக்கு எண்ணெய் காப்பு அபிஷேகம் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து ஐநூறு லிட்டர் பால் மற்றும் பல்வேறு அபிஷேக பொருட்கள் கொண்டு சிறப்பு திருமஞ்சனமும் அதனைத் தொடர்ந்து மகா கும்பாபிஷேகமும் நடைபெற்றது. சிறப்பு அலங்காரத்தில் காட்சி கொடுத்த மலை நம்பிக்கு சாற்றுமுறை நடைபெற்று நட்சத்திர ஆரத்தி, கோபுர ஆரத்தி காண்பிக்கப்பட்டது. ஜீயர் சுவாமிகளுக்கு மாலை மரியாதை செய்யப்பட்டது. திருக்குறுங்குடி பேரருளாளர் ராமானுஜ ஜீயர் சுவாமிகள் பக்தர்களுக்கு ஆசிகள் வழங்கினார். அன்னதானம் வழங்கப்பட்டது. நிகழ்ச்சி ஏற்பாடுகளை திருக்குறுங்குடி ஜீயர் மடம் மற்றும் பக்தர்கள் செய்திருந்தனர்.
மணவாள மாமுனி புந்தி வாழி புகழ் வாழி வாழியே அடியார்கள் வாழ அரங்கன மணவாள மாமுனியே
எனக்கு அனுப்பேன். நான் என் ஃபோட்டோ எடுக்கிறதுல டக்குன்னு
துறந்தாள் வாழியே. சிறுகதையை சிறிது மர தீர்த்து விட்டான் வாழியே. தென்னரங்கர் செல்வமுத்தும் திருத்தி வைத்தான் வாழியே.
நீங்கள் இணைந்திருப்பது Britain Tamil Bhakti.